இன்றைக்கி நம்ம லேர்ன் நேச்சரில் பார்க்க போகிறது Pirapang Kilangu. ஃபஸ்ட் டைம் நான் இந்த பிக்சரை பார்த்ததும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, என்னடா அது ஒரே எலும்பாக இருக்குது, அதுவும் இந்த கோழிகளோட காலில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தது. சரி, நான்வெஜ் பிரியர்களுக்கு டக்குன்னு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும் போல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Pirapang Kilangu. இந்த கிழங்கு வந்து ஒரு செடி இனத்தை சேர்ந்தது. இந்த கிழங்கு வந்து மருத்துவ குணத்தில் மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிழங்கு வந்து பர்டிகுலராக பற்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும் வந்து தீர்க்கும். பல்லு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை உடனே சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு வரம் அப்படின்னா அது இந்த கிழங்கு வகை தான். சரி, இந்த கிழங்கை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. இந்த கிழங்கை வந்து நல்லா காய வச்சு இடித்து தூளாக்கி தண்ணியில் கலந்து அதை திரும்ப சூடு பண்ணி அதை வாய் கொப்பளிச்சு வரும்போது பற்கள் சம்மந்தமான நோய்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சித்தர்கள் சித்த மருத்துவத்திலையும் சரி சித்தர்களும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதை இந்த கிழங்கு காய வச்சு நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு பற்கள் வந்து துலக்கி வரலாம். அதாவது நம்ம பேஸ்ட்டுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் பேஸ்ட் எவ்வளோ ஒரு கொடிய ஒரு ஸ்லோ பாய்சன் அப்படிங்கிறத நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் மூலிகை பல் பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை தான் நானும் பயன்படுத்துகிறேன். ஸோ நண்பர்கள், நீங்களும் வந்து கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் இதில் நன்மைகள் அதிகமாக இருக்குது, பேஸ்ட்டில் தீமைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூஃபோட நிறைய காணொலிகள் இருக்குது, நீங்களும் அதை சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் பேஸ்ட் எந்த அளவுக்கு டேஞ்சர் அப்படின்னு. சரி, இந்த மூலிகை வந்து நம்ம வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, நார்மலாக ஒரு நாளைக்கு நம்ம எப்படி சாதாரணமாக தண்ணி குடிக்கிறோமோ அந்த தண்ணியில் கூட இதை கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுடு தண்ணியில் இதை கலந்து குடிக்கும் போது கீழ்வாதம், முடக்குவாதம், இந்த மாதிரி வாத பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது அப்படிங்கிறதையும் சித்தர்கள் சொல்கிறாங்க. வேறு மருத்துவ குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த Pirapang Kilangu இதோட சிறிதளவு சுக்கு, மிளகு, அதுக்கப்புறமா வாய் விளக்கம், பரங்கிப்பட்டை, கருகு, ரோகிணி, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நானும் இதெல்லாம் அந்த சுக்கு மிளகு தவிர மற்றதெல்லாம் நானும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி இது இந்த சொல்லப்படுற இந்த நான் ஐந்து வகையான பொருட்களையும் வந்து நம்ம பத்து கிராம் எடுத்துகிட்டு அதை இடித்து அதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை அதை நாலு தடவை நாலு டியூரேஷனாக அந்த இன்டர்வல், அதாவது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி டியூரேஷன் வச்சுட்டு நம்ம வந்து அதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளோ கொடுமையான காய்ச்சலாக இருந்தாலும் காய்ச்சல், குளிர், உடல் கடுப்பு, கை கால் பிடிப்பு இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்றாங்க. அடுத்த மருத்துவ குணம் வந்து Pirapang Kilangu முப்பது கிராம், கீழாநெல்லி முப்பது கிராம், இஞ்சி பத்து கிராம், அதுக்கப்புறமா ஏலரிசி அஞ்சு கிராம், வெண்மிளகு பத்து கிராம், சீரகம் பத்து கிராம், இது எல்லாத்தையும் இடித்து இதை நல்லா காய்ச்சி வடிகட்டி அதுக்கப்புறமா அதில் ரெண்டு கிராம் முள்ளங்கி உப்பு இதை சேர்த்து இதை மூணுலேருந்து ரெண்டு வேளைக்கு பத்து நாள் தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரியாயிடுமா. இப்போ நான் சொல்லாத விஷயம் இது எல்லாமே வந்து சித்தர்கள் சித்தர் நூல்களில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் தான். அதனால் இதை இதை தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் ப்ரூஃப், இது டிஸ்க்ளைமர் நான் இங்கே சொல்லிடுறேன், இதுதான் அப்படிங்கிறத என்கிட்ட ரெக்கார்டோ ப்ரூஃபோ கிடையாது. சித்த நூல்களிலிருந்து சேகரித்த ஆர்டிக்கல். இதில் சொல்லப்போனால் சில மூலிகை பொருட்கள் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியாது.
அப்படி ஒரு வேளை கிடைச்சாலும் அதுக்கு நீங்கள் வந்து அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி தகுந்த சித்த மருத்துவர்களை நீங்கள் அணுகி அதுக்கப்புறமா நீங்கள் பயன்படுத்துங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நம்ம நம்ம வந்து இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம லேர்ன் தான் பண்ணுறோம், யூஸ் பண்ணல. ஸோ லேர்ன் நேச்சரில் நம்ம Pirappan Kilangu அப்படின்னு ஒரு வகை கிழங்கு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த Pirappan Kilangula இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு வண்டியில் கூடாரம் போல் அதை செஞ்சு ஒரு இது, நானும் அதெல்லாம் ப நேரில் பார்த்ததில்ல. அதே மாதிரி குதிரை வண்டியில் கூடாரம் போல் செஞ்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து பிரப்பங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சியை வந்து லேசாக சூடு பண்ணி தேவைக்கேற்ப அதை சூடு பண்ணும்போது அது ஃப்ளெக்ஸி ஃப்ளெக்சிபிள் ஆகிடும். அப்போது அந்த சூடு பண்ணுற நேரத்தில் அது எந்த டிசைனுக்கு வேணுமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வளைப்பாங்களாம். அதை வளைச்சு அது அழகிய ஒரு வேலைப்பாடுகள் கூடிய பிரம்பு நாற்காலிகள், இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த கிழங்குலேருந்து பண்ணியிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. இந்த கிழங்கு வந்து நான் இப்போ தான் முத முத கேள்விப்படுறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கி லேர்ன் நேச்சரில் நம்ம Pirappan Kilangu அப்படின்னு ஒரு அரிய வகை கிழங்கு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம வேறு இன்ட்ரெஸ்டிங்கான லேர்ன் நேச்சர் டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.